மதுரை அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டோம் என்று நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். மதுரை அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும், அதுவும் நான் முதல்வராக இருக்கும் வரை அமைய விடமாட்டேன் என்றும் முதலமைச்சர் நெஞ்சுரத்தோடு கூறியுள்ளார். டங்ஸ்டன் ஏல உரிமையை ரத்து செய்ய வலியுறுத்தி பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் அதிமுக உறுப்பினர் திமுகவை குற்றம் சாட்டி பேசுவதால் நானும் பேச வேண்டியுள்ளது. டங்ஸ்டன் சுரங்க பிரச்சினைக்கு நதி மூலம் ரிஷி மூலம் எது என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் அது அதிமுக தான். அதிமுகவின் ஆதரவே காரணம். அரிய வகை கனிம வளங்களை ஏலம் விடுவதில் மாநில அரசுகளுக்கு இருந்த உரிமைக்கு எதிராக மாநிலங்களவையில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தபோது அதை அதிமுக ஆதரித்தது. அதனால்தான் இந்த விவகாரம் இவ்வளவு தூரம் வந்துள்ளது. ஆனால் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஏலம் விடப்பட்ட போதே தமிழக அரசின் கனிம வளத்துறை சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் அதிமுக அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். சட்டப்பேரவைக்கு தமிழக ஆளுநர் RN Ravi நெருக்கடி கொடுத்ததாக கூறி அவருக்கு சபாநாயகர் அப்பாவு கண்டனம் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேரவைத் தலைவர் அப்பாவு சட்டப்பேரவைக்கு ஜனவரி 6ஆம் தேதி ஆளுநர் வந்து சென்ற பிறகு எக்ஸ் தளத்தில் நாடாளுமன்றத்தில் பின்பற்றப்படுகிற நடைமுறையை குறிப்பிட்டு ஒரு கருத்தை வெளியிட்டு பின்னர் அதை நீக்கியுள்ளார். பின்னர் அனைத்து சட்டப்பேரவைகளிலும் பின்பற்றப்படும் நடைமுறை என சிலவற்றை குறிப்பிட்டு அதையும் நீக்கி வேறு ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசனின் கருத்தை அப்படியே தன்னுடைய கருத்தாகவும் ஆளுநர் வெளியிட்டுள்ளார். அவர்களுடைய கருத்திலேயே தடுமாற்றம் இருந்துள்ளது, அதையும் நீக்கி விடுவார்கள் என்று அனைவரும் பேசிக்கொள்கின்றனர் என்றும் சபாநாயகர் அப்பாவு பேசியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி மறுத்ததாகவும், ஆளுநருக்கு எதிராக ஆளும் கட்சியின் போராட்டம் நடத்த அனுமதி வழங்கியதாகவும் கூறி பாஜக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 6 பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய விழைவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்டவர் யாராக இருந்தாலும், எந்த பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. stalin உறுதியளித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவுக்கு 5000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வரும் நிலையில், இதற்கு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இந்த மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவின் மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என்று பதில் கொடுத்துள்ளார். திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி தமிழகத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு தேவஸ்தானம் மன்னிப்பு கோரியது. ஒரே கவுண்டரில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் திரண்டது எதிர்பாராதது என்று விளக்கமளித்துள்ளது. தேர்தல் ஆணையர்கள் நியமன விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவு மேலானதா அல்லது சட்டம் இயற்றும் அதிகாரம் மேலானதா என்பதை தீர்மானிக்க வேண்டியுள்ளது என்று குறிப்பிட்ட உச்சநீதிமன்றம் விசாரணையை வரும் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. நடப்பு நிதியாண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி மதிப்பீட்டை 6.4% மத்திய அரசு குறைத்துள்ள நிலையில் நாட்டின் பொருளாதார மந்த நிலையை இனி அரசு மறுக்க முடியாது என்று காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. நடப்பு நிதியாண்டுக்காக நிர்ணயிக்கப்பட்ட பல்வேறு இலக்குகளை எட்ட மத்திய அரசு தவறிவிட்டதாகவும் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. உக்ரைனில் உள்ள குடியிருப்புகள் மீது ரஷ்ய ராணுவம் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். 30க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்துள்ளனர். அமெரிக்காவில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த போதுமான தண்ணீர் இல்லை. இது அதிபர் ஜோ பைடனின் தவறான நிர்வாகத்திற்கான உதாரணம் என்று அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் விமர்சனம் செய்துள்ளார். தான் நடித்துள்ள எமர்ஜென்சி திரைப்படத்தை பார்க்க காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திக்கு நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் அழைப்பு விடுத்துள்ளார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆட்சியில் கொண்டு வந்த எமர்ஜென்சியை மையமாக வைத்து கங்கனா ரணாவத் இயக்கி நடித்துள்ள எமர்ஜென்சி படம் ஜனவரி 17ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் தனது படத்தை பார்க்க எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்திக்கு நடிகை கங்கனா அழைப்பு விடுத்துள்ளார். அப்போது பிரியங்கா காந்தியின் அணுகுமுறையை புகழ்ந்துள்ள கங்கனா ராகுல் காந்தியின் நடத்தையை விமர்சித்துள்ளார். இஸ்ரோ அமைப்பு வெற்றிகரமான பாதையில் நடைபோடுகிறது. மிக முக்கிய திட்டங்களில் சந்திரயான் 4, ககன்யான் திட்டங்கள் குறிப்பிடத்தக்கவை என்று இஸ்ரோவின் புதிய தலைவராக பொறுப்பேற்கவுள்ள வி. நாராயணன் தெரிவித்துள்ளார். பெண்களின் உடல் அமைப்பு குறித்து விமர்சிப்பது பாலியல் துன்புறுத்தலுக்கான தண்டனைக்குரிய குற்றமாகவே கருதப்படும் என்று கேரள உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.